Sivan Murugan Ambal.
ஓ சரி.
ம்.
அது பிரதோஷம் விசேஷம்.
பிரதோஷம், அஷ்டமி, பிரதோஷம், அஷ்டமி இந்த மாதிரி நாள்ல நடந்துட்டு.
ஆ ஆ ஆ. ஓ நல்ல விஷயம். சரி.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்த்துருக்க கோயில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற கோட்டை ஈஸ்வரருங்க, சங்கமேஸ்வரர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்தை தாங்க இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க. இந்த கரிகால சோழனால் கட்டப்பட்டது தாங்க இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தினுடைய அற்புதம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லிங்கம் வந்து சுயம்பாக தான் உருவானாராங்க ஈஸ்வரர். அந்த லிங்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிரம்ம சூட்சமம் இருக்குமாங்க. அந்த சூட்சமத்தையும் அந்த ஈஸ்வரனையும் அந்த பிரம்மனுடைய சூட்சமத்தை வழிபடும் போது நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுவாருன்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய ஐதீகம் சொல்லப்படுதுங்க. நாங்கள் இந்த கோயில் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அகிலத்தை காப்பவள் அகிலாண்டேஸ்வரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அகிலாண்டேஸ்வரி தாங்க இங்கே இருக்காங்க. இந்த கோயம்புத்தூரை காக்கிறவங்களும் இவங்க தான் சொல்லிட்டு போற்றப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காருங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். திருநீலகண்டரும் காசி விஸ்வநாதரும் அமைக்க பெற்றிருப்பாருங்க. அவங்களையும் நாங்கள் பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். இது ஒரு அற்புதமான ஸ்தலங்க. கோசாலையும் அமைக்க பெற்றிருப்பாங்கங்க. அந்த கோசாலை பார்த்திங்கன்னா கோமாதா நிறைய இருப்பாங்க. அந்த கோமாதாவங்களும் நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். கரிகால சோழன் வந்து முப்பத்தி ஆறு கோவில்களை கட்டி அமைச்சாருங்க. அதில் வந்து முப்பத்தோராவது ஸ்தலமாக கட்டப்பட்டது தாங்க இந்த கோவில்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவனுங்க. இவரை நம்ம எப்படி வழிபடணுன்ற முறையை நான் தெளிவான வீடியோவில் இன்னொரு தடவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அவரும் அந்த இடத்துல இருந்தாருங்க. அவரையும் நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மகிழ மரங்க. மகிழ மரம் தாங்க ரொம்ப புகழ்பெற்று போற்றப்படுது. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி இருக்கிறாங்கல்ல, அந்த தாயார் பக்கத்துலேயே ஆஞ்சநேயரும் இருக்கிறாருங்க. ரொம்ப பார்க்கவே எங்களுக்கு ஆனந்தமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்தலம் நாங்கள் இதுவரையிலும் நாங்கள் போன கோவில்லே நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆனந்தத்தை தாங்க கொடுத்தது. எதுக்காக நான் இது சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து ஒரு சில கோவிலில் தாங்க காணப்படுவார். இந்த மாதிரி ஒரு தாயார் பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருந்து நாங்கள் பார்த்தது ரொம்ப எங்களுக்கு ஒரு ஆனந்தமாக தோணுச்சுங்க. அந்த தெய்வத்தை நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பைரவருக்குன்னு சொல்லிட்டு தனி பூஜை செய்கிறாங்களாங்க. அதுவும் இந்த ஸ்தலத்தில் வந்து ரொம்ப புகழ்பெற்றதாங்க காணப்படுது. அந்த பைரவரையும் நாங்கள் பார்த்துட்டு தாங்க வந்தோம். அவருக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. வாராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, ராஜராஜேஸ்வரியும் அமைக்கப்பெற்றிருக்காங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நவகிரக சன்னதியும் இதில் உண்டுங்க. இந்த ஸ்தலத்தினுடைய அற்புதம் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. கொடிமரமே ரெண்டாக தாங்க அமைக்கப்பெற்றிருக்கு. முருகருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கொடிமரம் இருக்குது, ஈஸ்வரருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கொடிமரம் இருக்குங்க. அவ அந்த கொடிமரத்தையும் பார்த்துட்டு தான் நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோம். இந்த மாதிரி ஒரு அற்புத ஸ்தலம் கோயம்புத்தூரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
அவங்கள போய் நாங்கள் பார்த்து வழிபட்டுட்டு வந்ததில் எங்களுக்கு சந்தோஷங்க. நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்தலத்துலேயே மோர் கொடுத்தாங்கங்க. அந்த மோரையும் நாங்கள் பகிர்ந்து அதையும் நாங்கள் குடிச்சிட்டு தாங்க வந்தோம். நான் போடுற இந்த ஆலய தரிசன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.